ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம வெண்பா இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு நமக்கு போகிறதுக்கு எந்த வழியுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு வழியில் நம்ம மல்லியம்மாவை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அந்த ஸ்கூலில் இருந்ததுனால. ஆனால் அதையும் கெடுக்கிற மாதிரி இந்த நிஷா ஒரு வேலையை பார்த்து விட்டா. அது என்னன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சதான் டிசியை வாங்கிட்டு வந்துட்டால. அதனால் இப்போ அவள் எந்த ஸ்கூலில் சேர போகிறா, எந்த ஸ்கூலில் சேர்த்த போகிறாங்க, எந்த ஊரில் சேர்த்த போகிறாங்க, எதுவுமே தெரியல. எதுவுமே தெரியாத இப்போ வந்துக்கிட்டு நம்ம வெண்பா குட்டியும் பயங்கரமான ஃபீலிங்கில் இருக்காங்க. நம்ம மல்லியை பிரிஞ்சு இருக்க முடியாமல். இன்னொரு பக்கம் இந்த நிஷாவுக்கு ஒரு ஈகோ. அது என்னென்னா, நம்ம வந்து எங்கே சேர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியக்கூடாது. ஹாஸ்டலில் கூட சேர்த்து விட்டுடலாம், ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கவே கூடாது. அவங்க கண்ணு முன்னாடி இவ பார்க்கவும் கூடாது, அவங்க கண்ணை இவ பா பேசவும் கூடாது. அதுக்கு தான் வழி பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு இவளை அடிக்கிறதுனாலையோ திட்டுறதுனாலையோ இவ தான் நம்மளை விட்டு போயிடுவாளே தவிர மற்றபடி வேறு எதுவும் நடக்க போகிறது இல்லை அப்படின்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்ட இவங்க இருந்துக்கிட்டு இவளை ஏதாச்சும் பே தூரத்தில் ஸ்கூலில் சேர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இவங்க வந்து பிளான் போட்டாங்க இல்லையா ஒரு ஜோசியரை வச்சு. அவங்க வந்து தங்கம் வா முட்டை போடுற வாத்து இவ இவ இருந்தால் தான் உங்கள் வீட்டில் ராசி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார் இல்லையா. அது எல்லாத்தையுமே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இவளை வந்து கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கோம், இல்லாட்டி நாங்கள் ஏன் கூப்பிட்டு வரப்போகிறோம் சொல்லி. ஏன்னா என்னதான் ஒரு அக்கா பொண்ணாவே இருந்தாலும் அவளுக்கு நம்ம மேலே பாசம் அப்படின்றது இருக்கணும்ல. அந்த பாசம் அப்படின்றது எதுவுமே இவளுக்கு இல்லை. எப்போ பார்த்தாலும் டாடா டாடா மல்லி மல்லி அம்மான்னு சொல்லிட்டு இதவே சொல்லிட்டு இருக்கா. அதனால் எங்களுக்கு அவளை பிடிக்கல தான், இருந்தாலும் எங்களுடைய வேலை ஆகணும்னா அவளை எங்கள் கூட வச்சுக்கிட்டு தான் ஆகணும். அப்போ தான் நாங்கள் பணத்துலேயே புரள முடியும். தங்கத்தில் ஆபரணம் மாதிரி நாங்கள் தங்கத்திலேயே வீடு கட்ட போகிறோம். அந்த அளவுக்கு ஒரு செல்வம் வந்து அவளால் எங்களுக்கு வரப்போகுது. அதனால் அவளை எங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது நடக்காத காரியம். அவளை கூட்டிகிட்டு யாராச்சும் போகணும்னு நினச்சாலும் அது ஒன்று நடக்காத ஒன்று. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதை எல்லாத்தையும் வீடியோ எடுத்துடுறாங்க நம்ம வெண்பா குட்டி. வெண்பா குட்டி எவ்வளோ உஷார் பார்த்தீங்களா? வெண்பா குட்டிக்கு இருக்கிற அறிவுக்கு அவள் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க டாடாவை விட்டுட்டு இங்கே வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இந்த வெண்பா குட்டி. வெண்பா குட்டி எதுக்கும் கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் அவங்க ஆட்டம் எல்லாமே முடிய போகுது. எல்லாத்தையுமே நம்ம மல்லியும் வித்யாமாவும் முடிச்சு வைக்க போகிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க குட்டி. ஏன்னா எல்லாமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மாறும். இதை வந்து நம்பினாங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையே மாறும். அதை நம்பாமல் இருந்தோம்னா வாழ்க்கையும் மாறாது, எதுவும் மாறாது. நம்பிக்கை தாங்க, நம்பிக்கை தாங்க எப்போவுமே வாழ்க்கை. நம்பினா யாரும் நம்மளை கைவிட மாட்டாங்க. நம்புகிற வரைக்கும் எல்லாமே நல்லது தான். அதுக்காக நாமளும் ஒரு முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்காமே நம்பிட்டே இருந்தால் அது மட்டும் வேலைக்காகுமா சொல்லுங்கள். நம்மக்கிட்ட காசு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு புலம்புறோம். காசு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு கடவுளை மட்டும் கும்பிட்டு இருந்தா சாமி வந்து நான் காசாக கொடுக்க போகுது, அதுக்கான வழியை தான் காட்டி விடுவாரே தவிர அந்த பணத்தை நம்ம தான் சம்பாதிக்கணும். கொஞ்சமாச்சு அதில் முயற்சி அப்படின்னு ஒன்று பண்ணோம். அதை விட்டு எந்த நேரம் பார்த்தாலும் சாப்பிட்டு தூங்கிட்டு இப்படியே இருந்தால் எல்லாருக்குமே கஷ்டம்தாங்க. அந்த மாதிரி தான் ஏதாச்சும் ஒரு வேலையோ ஏதாச்சும் ஒரு வழியோ காட்டுறாங்கன்னா அதை நம்ம தான் கப்புன்னு கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு என்னால் முடியல என்னால் முடியல அதவே பேசிகிட்டு இருந்தால் கடைசி வரை எதுவுமே நடக்க போகிறதில்ல. இப்போ வந்து நம்ம நிஷாவும் அந்த மாதிரி தான், எப்போவுமே வாய்ச்சோடால் மட்டும்தான், வேறு எதுவுமே வேலையில் இல்லை. அவளுக்கு வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாய் கூட அவளை மதிக்காது. அப்படினால அவள் வந்துக்கிட்டு நல்லா பேசிகிட்டு இருக்கா. அது எல்லாத்தையும் வீடியோ எடுத்த நம்ம வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு அதை வந்து சைபர் கிரைமுக்கு அமுச்சு விட்டுறாங்க. நான் வந்து இந்த இடத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்கேன், என் அப்பாவையும் அம்மாவையும் பிரித்து வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டேருந்து என்னையும் பிரிச்சுட்டாங்க, இதனால் எங்கள் குடும்பமே சீரழிஞ்சு போச்சு, என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுறீங்கன்னா உங்களுக்கு கோடான கோடி நன்றி, எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் உங்களுக்கு நூறு வருஷம் கடமைப்பட்டிருப்பாங்க அப்படின்னு ஒரு வீடியோ எடுத்து அதை வந்து யூடியூப்பில் போஸ்ட் பண்ணிடுறான். முக்கியமாக சைபர் கிரைமுக்கு அனுப்பிச்சிடறான். அதை பார்த்த எல்லாரும் எல்லாரும் வீடு தேடி வந்துடுறாங்க. என்ன இது, ஒரு குழந்தைக்கு இவ்வளோ அநியாயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் நம்ம வீடு முன்னாடி இவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் இழந்த உடனே இந்த நிஷாவுக்கு ஒரே அதிர்ச்சி. ஒருவேளை ஏதாச்சும் டொனேஷன் கேட்க வந்திருப்பாங்களா, இல்லை நம்ம எதுலாச்சும் வின் பண்ணிட்டோமா, லாட்ரி இதை அடிச்சிச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் யோசனை வருது. மூஞ்சிக்கு லாட்ரி வேற ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாம் திட்டிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா எழுந்து வந்து பார்த்தா கமிஷனர் உட்பட எல்லாரும் வீட்டு முன்னாடி நின்றுட்டுருக்காங்க. என்னாச்சு, எதுக்காக வந்து நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நீங்கள் இந்த குழந்தைய சித்திரவதை பண்ணுறீங்களா, கொடுமை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை வந்து சைபர் கிரைமுக்கு ஒரு வீடியோ அமைச்சிருக்கு, அதில் நீங்கள் பேசின எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு. இன்னொன்று, இந்த குழந்தைய நீங்கள் வந்து சித்திரவதை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை இருந்துக்கிட்டு சொல்லியிருக்கு. அதெல்லாம் உண்மையாக நாங்கள் விசாரிக்க வந்திருக்கோம், அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த குழந்தைய அவங்க அப்பா அம்மா கிட்டே ஒப்படைப்போம் அப்படின்னு சொல்ல சொல்ல, இல்லையே அவள் சொல்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை, அவள் சின்ன குழந்தை சார், அவளுக்கு போய் என்ன தெரியும், நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டீங்க, எது ஒன்றையும் ஆராய்ஞ்சு அறியாமல் நீங்கள் வந்து செஞ்சு தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை அந்த குழந்தைகிட்டயே நாங்கள் கேட்டுக்கிறோம், உங்ககிட்ட கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் எதையும் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டிக்கிட்ட கேட்க வெண்பா இருந்துக்கிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இவங்க ரெண்டு பேருக்கும் தண்டனைக்காக தான் நடுங்க மாமியார் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் தர தர தரன்னு இழுத்துட்டு ஹாஸ்பிச்சு ஜெயிலுக்கு போகிறாங்க போலீஸ்காரங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.